ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நான் பார்க்க போகிறேன்னா ஸ்நாக்ஸ் சாப்பிடணும் போல இருக்கு. அதனால எங்கள் அப்பா கூட நான் கடைக்கு போகிறேன். போயிட்டு வரேன்னு பார்க்கலாமா? வாங்க போகலாம். நான் கடைக்கு போக போகிறேன். நானும் அப்பா கூட கடைக்கு போயிட்டு வந்துடுறேன். அப்பா வெயிட் பண்ணுங்க, நானும் வரேன். போர் அடிக்குதுப்பா. போயிட்டு சீக்கிரமா வந்துடுறேம்மா. அதனால நான் போனேன். ஆனால் வண்டியை பார்த்து இது சாப்பிடலான்னு ஆசை வந்துச்சு. அதனால இதே வாங்கிட்டு வந்துட்டேன்.
அப்படியா? சரி சரி வா.
சரி வாங்க சாப்பிடலாம். வந்தாச்சு, வாங்க சாப்பிடலாம்.
என்னப்பா வாங்கிட்டு வந்திருக்க?
பானிபூரியும் காளான் ஃப்ரையும் வாங்கிட்டு வந்திருக்கேன்.
ம்.
வாங்க சாப்பிடலாம்.
ம்.
அம்மா, நான் பானிபூரி தான் நான் கேட்டேன்.
ம்.
இவன் சூப்பையும் பானிபூரியும் கொடுத்துட்டாமா.
பானிபூரிக்கு போய் எப்படிடா சூப்பு தருவாங்க?
ஆமா, பானிபூரி சூப்பு தான் தருவாங்க.
அது சூப்பா? நல்லா யோசிச்சு சொல்கிற.
ஆ, சுண்டல் சூப்பு.
சுண்டல் சூப்பா?
அவ சுண்டல் தானே கொடுக்குறது, எப்படி பானிபூரி கொடுத்தாங்க?
டேய், சுண்டல் தானே வாங்கின நீ?
ஆமா, இவங்க இப்படி கொடுப்பாங்க. நான் என்ன கனவா கண்டேன்?
வாங்கிட்டு பார்க்கணும்ல என்ன வச்சுருக்காங்கன்ட்டு.
நீங்க தான் பார்க்கணும், நான் எதுக்கு பார்க்கணும்? நீங்க தானே வாங்குனீங்க. நான் தான் கேட்டேன், நீங்க தான் பார்க்கணும்.
நீ தான்டா கேட்ட.
நான் கேட்டேன்னா
யார் கையில் வாங்கினது? நானா வாங்கினேன்?
நான் தான் வாங்கினேன். நீங்க தான் பாரு.
நான் வாங்கி செக் பண்ணும்ல.
நான் செக் பண்ணேன், நீங்க சொன்னேன், நீங்க மாற்ற வேணாம், நீங்க தான் சொன்னீங்க. நான் தான் சொன்னேன்.
நீ என்னடா வாங்குறேன்னு போன?
நான் காளான் ஃப்ரை பால் வாங்கணும் தான் போனேன்.
பால் வாங்கணும்னு போனேன்.
லாஸ்ட் இந்த பார்த்தோன்னே வாங்கணும்னு ஆசை வந்துச்சு. அதனால் அப்பாட்ட கேட்டேன். அது காளான் ஃப்ரையும் சுண்டலும் சூப்பும் கேட்டேன்.
சரி, அதுலேயே என்ன இருக்குன்னு பாரு ஒழுங்கா. அதையும் மாற்றி கொடுத்துட்டானா ஒழுங்கா கொடுத்துருக்காங்க.
இது காளான் ஃப்ரை தான். ஐயோ, பாஸ்தா வந்தல பிசிச்சு போல.
நீ அப்புறம் ஆட்டிக்கிட்டே வந்தனா. எடு எடு வெளியே எடுத்து வை.
ஆ ஆ ரொம்ப தான் புரியல. ஆக்ஷன் ரொம்ப கொடுக்காதீங்க, உடம்புக்கு ஆகாது.
டேய்,
நான் கஷ்டப்பட்டு வாங்கிட்டு வந்தா உட்காந்து எல்லாத்தையும் வேஸ்ட் பண்ணுற நீ.
வேஸ்டே பண்ணல.
என்னப்பா ஆட்டின ஆட்டில் இதையும் பிச்சு வச்சிருக்க வண்டியில்?
இதையும் பிச்சு வச்சிருக்கீங்க.
இப்படியாப்பா எத்தனை வருவ?
ஒழுங்கா பிடிடான்னு சொன்னால் ஆட்டிக்கிட்டே வரான்.
வெயிட் பண்ணுங்க. பா, நீ ஆடின ஆட்டில் இதுவும் பிஞ்சிருச்சு போல.
அப்பா ஆட்டினாரா வண்டி ஆடிட்டேன்.
டேய், நீ ஒன்று பிடிக்க சொன்ன, எதுக்கு போன பிடிக்க சொன்ன?
நீங்க தான் பிடிக்கணும், நான் எதுக்கு பிடிக்கணும்?
நான் வண்டி ஓட்டுறேன்னா அதை பிடிப்பேனாடா?
வண்டியை போட்டு பிடிங்க சரிங்க. ஆனால் ரெண்டு பக்கமும் ஸ்டாண்டு கொடுத்துருக்காங்க, அதை மாட்டி வைக்க வேண்டியதான். எதுக்கு என்ன பிடிக்க சொன்னீங்க அப்போ?
அப்புறம் அருந்து கீழே விழுறதுக்கா வண்டியில் மாட்டினா?
அது பிளாஸ்டிக் தானே, எப்படி அறுத்து கீழே விழும்? அது நீங்கள் ஒரு பக்கம் கையை வச்சு ஓட்டிட்டு இருக்கீங்க, எப்படி கீழே விழும்?
நீ கிணத்துல சாப்பிட்றியா இல்லை இதுலேயே சாப்பிட போறியா?
நான் இதுலேயே தான் சாப்பிட்டேன்.
இதுலேயே சாப்பிட்றியா? அப்போ அக்காவுக்கு அதில் கொடுத்துட்டா
ம்.
உனக்கு இதிலே போட்டுறேன்.
எப்படி இருக்கும்?
கையில் ஆக்கிறாதா கையை.
இது அப்பாவுக்கு.
ம், ஓகே ஓகே.
இரு அம்மா, நான் அப்பாவுக்கும் அப்படியே எடுத்து வச்சு.
நான் சாப்பிட போகிறேன். அம்மா ரொம்ப சாப்பிடாதீங்க. அம்மா ரொம்ப சாப்பிடாதீங்க, உடம்புக்கு ஒத்துக்காது.
நான் ரொம்ப சாப்பிட்றேன். நான் வா அப்போ நீ குத்துருப்பா.
அப்போ அவளுக்கு கொடுக்காத, வாங்கிக்க.
எனக்கு ஒன்றும் ஆகாது, உங்களுக்கு தான்.
எனக்கு ஏன்ப்பா எதனா ஆக போகுது? ஆ, எனக்கு ஏன் ஆக போகுது? நான் கொஞ்சமாக தான் சாப்பிடுவேன். நீ தானே பிடிச்சி போய் வாங்கிட்டு வந்த.
ம்.
அப்புறம் என்னைய சொல்கிற. அப்போ நீ தான் கம்மியாக சாப்பிட்ணும். பிடிச்சி வாங்கிட்டு வந்தவங்க தான் கம்மியாக சாப்பிட்ணும். நாங்களாம் லிமிட்டாக சாப்பிட்டுக்கிறோம்.
ஆஹா, நான் லிமிட்டாக நான் நிறைய சாப்பிடுவேன், நீங்கள் லிமிட்டாக சாப்பிடுங்க.
நிறைய சாப்பிட்றது தான்ப்பா கம்மி பண்ணிக்கணும். ம்.
அம்மா சுண்டல் இதில் போட்டு கொடுத்துருக்காங்க.
சுண்டலா பட்டாணியா?
சுண்டல்.
சுண்டல் பார்த்துடலாமா?
ஆ.
பட்டாணி சுண்டல்.
அம்மா பார்த்து ஊத்துமா, கீழே ஊத்துற போது.
ஆ.
இன்னும் இருக்கு என் பாக்கெட்ல, இன்னும் ரவுண்டா. எப்பா காசு குத்திங்கன்னா வாங்குனீங்களா?
டேய் இங்கே பாருடா, இது பட்டாணிடா, சுண்டல் இல்லைடா. தெரியுதா?
சரிப்பா, காசு குத்திங்கன்னா வாங்குனீங்களா?
Okay, thank you.
Thanks, welcome.
என்ன பண்ணலாம்? இது அப்புறமா போட்டுமா? இப்போயே மிக்ஸ் பண்ணிடலாமா?
இப்பயே மிஸ் பண்ணிடுங்க.
மிக்ஸ் பண்ணிடலாமா?
ஆ,
மட்டிடலாமா? கன்ஃபார்மா?
கன்ஃபார்ம்.
இந்தா உடச்சி போடு. பொரி மட்டும் சாப்பிடும்போது போட்டு.
இப்படியா?
போடு, டிஃப்ரெண்ட்டாக சாப்பிடலாமே.
ஐ, ரொம்ப நொறுக்கூடாது.
ரொம்ப கூடாது.
ஓகே, அவ்வளோதான், முடிஞ்சிச்சு.
இவ்வளோ.
ஸ்ட்ராங்காக இருக்கு. ஏய், உடைக்க முடியல.
ஐயோ அப்பா, ஐயோ.
முடிஞ்சிச்சா?
எனக்கு ஒன்னே ஒன்று கூட இல்லையா? அத்து.
என் கையெல்லாம் கடா.
ஆமா.
எப்பா எங்கெல்லாம் எரியுதுடா. சரி, இது அப்படியே இருக்கட்டுமா? ஃபஸ்ட்டு இதை சாப்பிடு.
அம்மா நான் வாங்கிட்டு வந்தாலே ஸ்நாக்ஸ் கட்சிது. டுடே ஸ்நாக்ஸ் இதுதான்.
Evening snacks
இந்த அங்கிள்கிட்ட வாங்கினா மட்டும் நல்லா டேஸ்ட்டாக இருக்குது.
அது எப்போதுமே சாப்பிடலாமே.
சாப்பிட்லாமா? கொடு, அப்பாவுக்கு எடுத்து கொடு. நீ மட்டும் உக்காந்துட்ட. இது அப்பாவுக்கு எடுத்து கொடு.
வேணாம், நீங்கள் தான் எடுத்துங்க.
நான் எல்லாம் பண்ணி தானே கொடுத்தேன். ம்.
நான் வாங்கிட்டு வந்தா நல்லா சாப்பிடு.
எப்படா இருக்கு?
அது மொத்தமாக காலி பண்ணிடுறாங்க.
ஏ எப்படா இருக்கு?
டேஸ்டாக தான் இருக்கு.
நீ வேற நீ நிறைய சாப்பிடக்கூடாதுன்னு சொன்ன, நானே கம்மியாக தான் சாப்பிட்றேன்.
நான் சொல்லவே இல்லையே,
ஏய் நீ தானே ஃபஸ்ட்டு என்னை கிண்டல் பண்ண.
அம்மாவை கிண்டல் பண்ணாங்க.
நான் சும்மா சொன்னேன்.
சும்மா சொன்னியா? ம் ஆன்றான் ஜித்து.
எங்கள் அப்பா கலகலன்னு சாப்பிட்றாரு. நான் டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு சொல்கிறேன்.
ம். பாத்துடா, உள்ளே விழுந்துடாதடா.
என்ஜாய் பண்ணுறீங்களா?
ம் எப்படி இருக்கு?
டேஸ்டாக இருக்கும். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்தில் அழுத்தி விடுங்க. அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோ வரும். பாய் பாய், அடுத்த வீடியோ சந்திக்கலாம்.